எம்மாராயிட்டோ எங்கானவா
வாடகரி கையிலதோ இன்னைக்கு மக்கவரோ வாங்க வந்து
அம்மா வாடகாரி கைலாதம்மா
இதான் தாமர அரியநாச்சியாக இதான் தன்னாட்சி போதுமனத்திலே இதான் சாஞ்ச மொழி புரியுமா ஜாதி வெல்லாம் கூட்டுவோம், போன மொழி புரியுமா கொங்கு வெல்லாம் கூட்டுவோம், வரவுகளை திங்க மாட்டார் வடநாட்டுக்காராலே.
அரியநாச்சியா ஆ
இதான் அத்த மகனாரே அருமதாரி போட்டவரே மாமே மகனாரே என்ன மாலையிட்ட எங்கனவா.
ஆ
இதான் வரவாங்க வந்த இடத்துல மன்னவரை காணாமல் சொல்லி இதான் தாமர அரியநாச்சி அழுது முறை செய்தார்.
சொல்லி அழுது முறைச்சுக்கிறார்.
இன்னைக்கு அழுது முறையா செய்யும் போது
அப்படியே மங்கு வச்சாமி கூட கொண்டு வந்தா. பழனிவேல் ராஜா ராணி அவங்க குடும்பத்திலாக 52 பணம் கொடுத்திருக்கிறார்கள். 60 அடி செப்புக்கம் உடம்பு நம்ம அவரியக்கா சொல்லுவது எங்க ஒரு இருக்கும் இருக்கிறார்கள்.
கோபாலு மாரியம்மா கணபதி யாழனிஸ்திரி பழனி மணி கந்தசாமி பழனிமார் அனவர் குடும்பத்தார் 52 கணை கொடுத்து எந்த போனால் அந்த பெரிய காக்கிரமனான தங்கமுக வாழ வேண்டும் வளர வேண்டும் தாயே சரி.
அம்மா
வெள்ளாளப்பட்டியைச் சேர்ந்த வேலுமோகன் எங்களுடைய அருமை அன்பு மாமா அவர்களாக இந்த தாமரை வளைகாப்புக்கு 101 அணை கொடுத்து அந்த பெரிய கருணாலையும் மகாமணி கீர்த்தினாலையும் செய்யும் தொழில்களை பாலாறு செல்வமா பாக்கியத்தை கொடுக்க வேண்டிய லாபத்தை கொடுக்க வேண்டும் தாயே சரி.
ஆ ஆ ஆ ஆ அம்மா
கார்த்தி பிரியதர்சினி ராஜேஸ்வரி அன்னவர் குடும்பத்தார் தாமரை வளைகாப்புக்கு 101 ஆண்டு அணை கொடுத்து அன்னவர் குடும்பத்தில் பெற்ற குழந்தைகள் வேற குழந்தைகள் நோய் நொடி இல்லாமல் பிரிவு இல்லாமல் காத்து வேண்டும் தாயே சரி.
ஆ ஆ
டிவிட்டிப்பட்டியை சேர்ந்த விக்ரம விஜயராணி பத்மநாதன் தமிழ்வேந்தன் ஜெயசூர்யா விக்ரமன் அன்னவர் குடும்பத்தார் 50 ரூபா. லோகஸ்ரீ சத்யஸ்ரீ அன்னவர் குடும்பத்தார் 50 ரூபா குருடைய அதாவது தரும் வளைகாப்புக்கு அன்பு காணிக்கட்டு கொடுத்துள்ளார்.
ஆ ஆமா
அன்னவர் குடும்பத்தில் வாழ வேண்டும் வளர வேண்டும் தாயே பிரியக்கா.
அம்மா
அன்பழகன் கலையரசி பிரேம்குமார் செய்யக்கூடிய தொழிற்சாலத்தை நல்லபடியா லாபத்தை கொடுத்து அந்த வெய்யக்கா கிருவனாலை மகாமணி கீர்த்தினாலே ஆணு கூட பக்கம் அறிவு கூட கலைகளுக்கு பெண்ணு கூட பக்கம் பெற்று பெருமையா பெருமையா வாழ வேண்டும் சொல்லு ஒழிக்க வேண்டும்.
ஆ அம்மா
அந்த நல்ல ராக்கிய நன்மையில வார்த்தை சொல்லி 101 காணி கொடுத்துள்ளார்.
ஆ
அன்னவர் குடும்பத்தில் வாழ வேண்டும் வளர வேண்டும் ராக்கி அண்ணா.
அண்ணா
மோனிஷ் ராஜ் பூஜா சுமித்ரா வெங்கடேசன் அன்னவர் குடும்பத்தார் 50 ரூபாய் காணி கொடுத்த அன்னவர் குடும்பத்தில் வாழ வேண்டும் வளர வேண்டும் எந்த முகமான தங்கமுகம் அந்த பெரியக்கா கம்ப உள்ளது போல காத்துள்ளது தாயே பெரியக்கா. இதா கொடடையார் என்று
அப்படியே மங்கு மாச்சாமி கூட கொண்டு பார்த்தா இதோ தன்னாச்சி போதர இடத்துல பட்டம் சொன்னா அப்படியே சமையல் சாப்பாடு செய்யற இடத்துல மங்கு மாச்சாமி கூட கொண்டு தங்கி கொண்டிருந்தார்கள். ஆகா அத்தை மகளாரோ அருமத்தாளி போட்டவர் மாம மகளார் மத்தத்தாளி ஒருத்தவளை வந்துவிட்டாளே என்று சொல்லி
ஆறுமுகம், தீபா, அஸ்வின், வைஷ்ணவி, துரபதி அம்மன் அந்த மகமாய் பேர்ல வார்த்தை சொல்லி 50 மாரியம்மன் துரபதி தாயார் மேல வார்த்தை சொல்லி 51 ஆண்டு கனி கொடுத்து அன்னவர் குடும்பத்தில் பெற்ற குழந்தைகளும் பேர குழந்தைகளும் அந்த துரபதி அம்மன் கோபுரம் வந்தது போல் காத்துள்ள வேண்டும் தாயே சரி. இதா கொன்ன வெட்டி குன்னலக்கம் குன்னுடைய சாமி பிள்ளை
அப்படியே மங்கு மாச்சாமி கூட கொண்டு பார்த்தா அப்படியே அரண்மனையை விட்டு என்னுடைய மேகவனே
பார்க்கின்ற போது வருகிறார். அங்கே அம்மா கொன்னு வெட்டி குன்னழகே அந்த குன்னுடைய சாமி புள்ளே
சாமி மங்கு மாதசாமியா மாதசாமி உன்னுடைய
அம்மா மங்கே மாதானசாமி அந்த மாதசாமி குன்னுடையம்மா.
அப்படியே மங்கு மாச்சாமி கூட கொண்டு வந்தா.
ஈஸ்வரி, கண்ணன், சத்யா,
ஆ
யாசிகா, ஹர்ஷிதா அந்த வெள்ளையாண்டிச்சி வீரமாத்தி தாயார் மேல 51 ஆண்டு கணி கொடுத்து அன்னவர் குடும்பத்தில் பெற்ற குழந்தைகளும் வேற குழந்தைகளும் வாழ வேண்டும் வளர வேண்டும் தாயே ஈஸ்வரி பெரியாண்டிச்சி.
ஆ ஆ ஆமா. சத்தி, கவிதா, சாமனா, கார்த்தி, மாணிக்கம், கல்யாணி, ஒண்டி வீரப்பன் பேர்லை 120 என்ற காணிக்கை கொடுத்து அந்த ஒண்டி வீரப்பன் ராஜ ஓபரம் வந்து அண்ணா அண்ணா சொல்லுவது என்ன பண்ண ஜோம் கொடுக்க அண்ணமார் கிருவனாலை
இதா வந்திருக்கக்கூடிய பக்த கோடி மக்கள் வாழ்த்து பணம் கொடுக்கணும் விருப்பம் உள்ள நபர்கள் கொடுக்கிறவங்க இப்ப கொடுத்துருங்க, இல்லைன்னா நாங்களா கேட்கிறோம் எங்கள்கிட்ட கொடுங்க. ஏன்னா ரெண்டு பேர் சாயங்காலமா கேட்டாங்க, பணத்தை சொல்றீங்க எங்களை பார்க்க மாட்டேங்கிறீங்க, கதை படிக்க மாட்டேங்கிறீங்க. அதனால வாழ்த்து பணம் கொடுக்க விருப்பம் உள்ள நபர்கள் இப்ப கொண்டு வந்து கொடுக்கறதுனா கொடுத்துருங்க, இல்லைன்னா நாங்களா கேட்கிறோம் கொடுங்க. இடையில இடையில ஒவ்வொருத்தரா வந்தீங்கன்னு சொன்னா நான் என்ன சொல்றேன் நீங்க என்ன கேட்கறீங்கன்னு தெரியாது. வாங்க, வாழ்த்து பணம் கொடுக்கக்கூடிய நபர்கள் இப்ப வாங்காயா, பெரியவர் சிறியவர் யார் யாரு வாழ்த்து பணம் கொடுக்கணும்னு விருப்பம் உள்ள நபர்கள் இப்ப கொண்டு வந்து கொடுங்க.
பிற வரமாட்டாங்க, நீ பாடும்போது தான் வருவாங்க.
கணேசன், சரஸ்வதி, மோகன்ராஜ், இளஞ்செழியன் அன்னவர் குடும்பத்தார் 50 ரூபாய் காணி கொடுத்து பெரிய அக்கா மகாம் நிகழ்ச்சினால் வாழ வேண்டும் வளர வேண்டும் தாயே பெரியக்கா. பட்டம்மா
பாரதி, சுன்னத்தங்கம், ரூபணி, பிரவீன்குமார்,
சரவணன், பரமேஸ்வரி, கார்த்திக், ஜெயஸ்ரீ, சதாசிவம், கோமதி
சுகதாபுரம் 120 ரூபாய் காணிக்கை கொடுத்து அன்னமார் கோட்டை வந்து நம்ம அக்கா.
அண்ணா பேர கணக்கு பெரியக்காலுக்கு தங்காய்க்கு 50 ரூபாய் காணி கொடுத்து எந்த மூணு தங்கமுக வாழ வேண்டும் வளர வேண்டும் தாயே சொல்லி.
ஒண்டிவீரன் சாமி 25 ரூபாய் காணிக்கை கொடுத்து அந்த கோபுரம் வந்து நம்ம ஒண்டிவீரா.
கனிஷ்கா, கனிஷ்கா, தமிழ்ச்செல்வி, கோவிந்தராஜி அன்னவர் குடும்பத்தார் 50 ரூபாய் காணி கொடுத்து அழகம்மா, கணேசன், பெரியாண்டிச்சி தாயார் மேல 50 ரூபாய் காணி கொடுத்து இந்த பெரியக்கா கிருமநாளை பெரியாண்டிச்சி வரத்தினால் வாழ வேண்டும் வளர வேண்டும் தாயே சரி.
ஆ ஆ அம்மா.
அலமேலு, நாராயணே, கோவிந்தே, கார்த்தி 25 ரூபாய் காணி கொடுத்து பெத்த குழந்தைகளும் பேர குழந்தைகளும் வாழ வேண்டும் வளர வேண்டும் தாயே சரி.
ஆ
சின்ன பாப்பா சின்ன பையன் 20 ரூபா காணிக்க கொடுத்து போது 2 பேர் போய் குந்திக்கு நாளைக்கு நல்ல பேர் வளர்த்தியா சொல்லுவேன். அந்த ஒரு குடும்பத்துல வாழ வேண்டும் வளர வேண்டும் தாயே பெரியக்கா. கண்ணுக்குள்ள மாரியப்பன் போதும் கவிதா. அந்த ஒரு குடும்பத்துல நோயின் நொடி பிணிபீடு இல்லாம வாழ வேண்டும் வளர வேண்டும் தாயே பெரியக்கா. கோவிந்தன், மீனா, சந்தீப் பிரியா, மோகன பிரியா, செல்வம் அன்னவர் குடும்பத்தார் தாமரை வளைகாப்புக்கு 201 ரூபாய் காணி கொடுத்து அந்த ஒரு குடும்பத்துல வாழ வேண்டும் வளர வேண்டும் தாயே பெரியக்கா.
ஆ
மணி, கமலம், ஜெயந்தி, விஸ்வன் 51 ரூபா அன்னவர் குடும்பத்தார் அனைவரும் சேர்ந்து காணிக்கை கொடுத்துள்ளார். அன்னவர் குடும்பத்துல வாழ வேண்டும் வளர வேண்டும் தாயே பெரியக்கா. இன்னைக்கு பேரு சொல்றவங்களா 2 பேருக்கு மேல சொல்லாதீங்க ஐயா, நாளைக்கு வளர்த்தி வளர்த்தியா சொல்லலாம்.
தண்ணி தொட்டியை சேர்ந்து
நேரா அப்புறம் புள்ள பார்க்க முடியாது.
தண்ணி தொட்டி தங்கமணி, பெரியசுவாமி, நந்தகுமார், பாரதி, கனகப்பிரியா,
எழில்வளன், வேணு, செல்வி, வேப்ப மரத்து புருஷன்,
பெரிய காண்டியம்மன் அரங்கில் ரங்கையர் விழா அன்னமார் பொன்னச்சங்கர் வெள்ளியம் 120 காணி கொடுத்திருக்கார்.
வேப்ப மரத்து முத்துசுவாமி அந்த சுவாமி சொல்லி 101 ஆண்டு காணி கொடுத்து அந்த குடும்பத்துல வாழ வேண்டும் வளர வேண்டும் தாயே பெரியக்கா முத்துசுவாமி.
பத்தி பால்பாலம் ஆயா பெரியக்கா. உங்க அப்பா தான் சொன்னாரு.
விகாஸ், ராஜகுமாரி, சத்திவேல், சம்பத்தி, சதீஷ், வசந்தி அன்னவர் குடும்பத்தார் 50 ரூபாய் காணி கொடுத்து அந்த பெரியக்கா கிருணாலய மகாமணி கீர்த்தினாலே வாழ வேண்டும் வளர வேண்டும் தாயே பெரியக்கா. சிஎம்பி என்னுடைய அருமை அப்பா தகப்பனாராக இந்த தாமரை வளைகாப்புக்கு 101 ஆண்டு காணி கொடுத்து அந்த பெரியக்கா கிருணாலய மகாமணி கீர்த்தினாலே வாழ வேண்டும் வளர வேண்டும் தாயே பெரியக்கா.
கந்தசுவாமி, மைனி, கோபிகா அவங்க குடும்பத்தினாரே அவங்க அன்னமார் பொன்னச்சங்கருக்கு காணிக்கை கொடுத்திருக்கிறார்கள். கோபுரம் வளர்ந்து நம்ம பெரியக்கா.
சின்ன பொண்ணு கோபாலன் குடும்பத்தார் 20 ஆண்டு காணி கொடுத்து பெரியக்கா கிருணாலய மகாமணி கீர்த்தினாலே வாழ வேண்டும் வளர வேண்டும் தாயே பெரியக்கா.
இளங்கோ, சாந்தி,
அல்ல பின்னுக்குள்ள கணக்கு கொண்டு வந்து குத்துங்கம்மா, குந்தியே இருக்கிறீங்க வயிற்றுக்குள்ள தச்சு முன்னாடி குத்துட்டு.
முகில் கண்ணன், சுப்பிரமணி, கனகாம்பாள், ஆனந்தை அவங்க குடும்பத்திலாக 120 காணிக்கை கொடுத்திருக்கிறார்கள். அன்னமார் பட்டப்படும் கோபுரம் வந்து குடியேறணுமா பெரியக்கா.
நடுவில் வந்து
குமரகுண்டு குடும்பம் நல்லபடியா இருக்கும் என்று சொல்லி 101 காணி கொடுத்திருக்கிறார்கள்.
அன்னவர்
அண்ணமார் கோட்டை வந்து அண்ணா
பெரியவாண்டி அம்மனுக்கு கோபிநாதபுரத்திலே அன்னவர் குடும்பத்தார் பண மாலைகள் தச்சிட்டு வந்து தாயா பெரியகாண்டி அம்மனுக்கு இன்னைக்கு புது நோட்டுல பணமாலை போட்டிருக்கிறாரு. அன்னவர் குடும்பத்திலே அந்த பெரியக்கா கிருபனாலையும் மகாவலி கீர்த்தினாலையும் செல்லும் புளியனும் சிறுதும்பா ஏறணும் எங்க சொல்லு பலிக்கணும். ஆடு போன பக்கம் அருகு போல கலகலச்சி பெண்ணு போன பக்கம் பெற்று பெருமுடியா பெருமுடியா வாழ வேண்டும் வளர வேண்டும் தாயே பெரியக்கா மகாமணி சின்னண்ணா பெரியண்ணா.
குப்புசாமி குடும்பத்தாராக தாயா பெரியகண்டிமனுக்கு 51 ராணி கொடுத்திருக்கிறார்கள். அண்ணமார் கோபுரம் வட்டி பெருகணும் பல்வன மகனாயா பெரியக்கா சொல்லுவது எங்க வரும் ஜொங்கடக்கம் இருக்கிறார்கள். வாத்துவது எங்க வரும் வரம் கொடுக்க அண்ணமார் குணசேகர் இரு நாளை.
சரி அப்படியே இருக்கட்டும் கூட நாளைக்கு பார்த்துக்கலாம். இப்படி போடுங்க, அளவலா போட்டுக்கிறீங்க. சரி நாளைக்கு தான் ஒண்ணு கொண்டு வந்து போடணும். இப்ப என்ன அதனால அப்படி போடுங்க.
ஹலோ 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 அப்படியே தன்னியாச்சி போதர மடத்துல பார்த்த முடிச்சுன்னா மங்கு வாச்சாமிக்களுடைய கொண்டு வந்தா.
அழைத்து
அப்படியே ஓட்டம் பெருநடையாக ஓடோடி வந்தா. ஓட்டம் பெருநடையாக ஓடோடி வந்து பார்த்த முடிச்சுன்னா தானம்பல தாமரைய கண்ணால கண்டா.
சொன்னால்
அடி வருமாடி தாமரே அடி பார்த்து சொல்லு கேளமாடியம்மா
அம்மா வருமடிதான் முறையே அம்மா வார்த்தை சொல்லு கேளம்மா.
ஐயா தேமகாரே ஐயாறு மலரி வடண்டி
மகாரம் மாறே ஐயாறு மகாரே வடவரே
ஐயா பிள்ளை எங்க பிள்ளை எங்க ஐயா தொழலரா பிள்ளை எங்க
எங்க புள்ள எங்க ஐயா தோழதா புள்ள எங்க
ஐயா பிள்ளை எங்க பிள்ளை எங்க ஐயா மருளதா பிள்ளை எங்க ஐயா
ஐயா புள்ள எங்க புள்ள எங்க அம்மா மாறதா பிள்ளை எங்க
ஐயா ஆண்டி தருவானே ஐயா அவசரமா போனி அடியா
ஐயா நீ தருவாரங்க அவசரமா போயடி
ஐயா பண்ணி தருவானே ஐயா சீக்கிரமா போனி அடியா.
ஐயா வண்டி தருவானே இன்னைக்கு சீக்கிரமா போனியடி.
அடி அம்மா தாமரே எங்கடி புள்ள என்ன?
சுவாமி மன்னா வாருமே மன்னா சுவாமி வாரும் ஐயா மன்னவனே சுவாமி சொல்லி வாரேங்களும் ஐயா.
ஐயோ ஐயா வாரும் ஐயா மன்னுவானே சொல்லி வாரேங்கரும்
நானே வாடகை கையிலதோ இன்னைக்கு வரவாங்கி வந்தேனையா.
ஐயா வாரவாரி கைலாசம்மா. சாமி வார வாங்கி வந்தேன் ஐயா.